கேட்டா, துபாய் ஊனி, எனக்கு நீங்கள் பையத் செய்ய வேண்டும். அல சம்இ வ தாஆ, செவியுற்று என்னுடைய பேச்சை கேட்டு கட்டுப்பட்டு நடப்பதாக என்னிடத்தில் உறுதிமொழி செய்ய வேண்டும். நிஷாத்தி வல் கஸ்லி, ரொம்ப சந்தோஷமான விஷயங்களா இருந்தாலும் சரி, சங்கடமான விஷயங்களா இருந்தாலும் சரி, எனக்கு என்ன செய்யணும், நீங்க கட்டுப்பட்டு நடக்கணும். அதே மாதிரி அலன் நபக்கத்தி ஃபில் உஸ்ரி வல் யுஸ்ரி, வறுமையிலையும் செல்வத்திலையும் செலவழிக்கணும். அல்லாஹ்வுக்காக செலவழிக்க சொன்னா என்ன செய்யணும், பொருளாதாரத்தை செலவு செய்யணும். அதுக்காக எனக்கு உறுதிமொழி கொடுங்க. அலல் அம்ரி பில் மஅரூஃபி வன் நஹி அனில் முன்கர், நல்லதை பிறருக்கு எடுத்து சொல்லி தீயதை தடுக்கிறது, அதற்காக வேண்டி நீங்க என்னிடத்துல என்ன செய்யணும், உறுதிமொழி செய்யுங்க. அது மாதிரி வஅலா அன் தகூலு ஃபில்லாஹி, அல்லாஹ்வுடைய விஷயத்துல நீங்க பேசும் பொழுது லா தஅஹுதுக்கும் ஃபீஹி லௌமத்தல் ஆயிமின், எவன் குறை கூறுறாங்கிறத பத்தி அதை அலட்சியமே படுத்திடணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி பேசும் பொழுது குறை கூறுபவர்களுடைய அந்த விமர்சனத்துக்கு நீங்க மதிப்பு கொடுக்கக்கூடாது, பயப்படக்கூடாது, விமர்சனத்துக்கு பயப்படக்கூடாது. அடுத்து வஅலா அன் தன்சுரூனி இதா கத்தம்து இதா கதிம்து யஸ்ரிப, யஸ்ரிபுக்கு நான் வரும் பொழுது எனக்கு நீங்கள் உதவ வேண்டும். முதல்ல அட்வான்ஸ் போடுறாங்க பாருங்க, யஸ்ரிபு உங்க ஊருக்கு நான் வரும் பொழுது எனக்கு வரப்போறேன்னு முன்னாடி சொல்றாங்க, நடந்தானே, நான் உங்க ஊருக்கு வரும் பொழுது எனக்கு நீங்கள் உதவ வேண்டும். இப்ப தமுன ஊனி மிம்மா தமுன ஊன மின்ஹு அன்புசக்கும் அஸ்வாஜக்கும் அபுனாக்கும், உங்களையும் உங்க பொண்டாட்டிமார்களையும் உங்க பிள்ளைகளையும் எப்படி காப்பீர்களோ அப்படி என்னையும் நீங்கள் காக்க வேண்டும். அவங்களுக்கு அரணா நின்று பாதுகாக்கிற மாதிரி என்னையும் நீங்கள் பாதுகாப்பதாக உறுதிமொழி தரணும். அப்ப அதெல்லாம் சொல்றாங்க, மதீனாவுக்கு வரப்போறதுக்கு வந்து வெறுமனே சிறுக்கு வைக்க கூடாது மட்டும் அக்ரிமெண்ட் இல்ல. அக்ரிமெண்ட்ல என்ன பண்றாங்கன்னா, Islam த்தை நீங்க ஏத்துக்கிறேன்னு, அதோட எனக்கு நீங்க வந்து உதவி செய்யணும், நான் வருவேன், எனக்கு வந்து நீங்க எல்லா வகையிலையும் அப்படி உறுதிமொழி எடுத்தரணும். இப்படி செய்தீர்களே ஆனால் ஃபலக்குமுல் ஜன்னா, சொர்க்கம் உங்களுக்கு இருக்கிறது என்று நான் உறுதிமொழி தருவேன். அல்லாஹ்வின் சார்பாக சொர்க்கத்துக்கு தான் நான் உறுதிமொழி தர முடியும். இப்படி நடந்து கொண்டீர்களே ஆனால் நான் செய்யறேன் அப்படின்ற உடனே அப்ப நாங்கெல்லாம் பையத்து செய்தோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு அறிவிப்புல வருது. ஆக இந்த 12 பேர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க இல்லையா, அந்த 12 பேர் சந்திக்கிற அந்த அக்கபாவுடைய முதல் உடன்படிக்கை இருக்கு பாருங்க, இது இஸ்லாமிய வரலாற்றுல மிக மிக திருப்புமுனையான ஒரு சம்பவம். இதுக்கு நிகரான ஒரு சம்பவம் எதுவும் இல்லைன்னு இதுல கலந்து கொண்ட 12 பேருமே கருதி இருக்கிறாங்க. உதாரணமா கஅப் இப்னு மாலிக், ஒரு பெரிய சஹாபி. இவருடைய வரலாறு ரொம்ப பிரசித்தமான வரலாறு. இவர் எப்படிப்பட்டவர்னா, இந்த 3 பேர் போருக்கு போகாம பின்வாங்கிடுவாங்க பாருங்க, அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அந்த தபூக் யுத்தம் நடக்கும் பொழுது ரொம்ப நெருக்கடியான நேரம். அந்த நேரத்தில் வந்து போருக்கு கம்பல்சரியா வரணும்னு ரசூலுல்லாஹ் உத்தரவு போடுவாங்க. ஏன்னா எதிரியுடைய படை பலம் அதிகமா இருக்குது, ஒவ்வொருத்தரும் வந்து ஆகணும், இல்லைன்னா நம்மளை அழிச்சிருவாங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது அதுல இந்த கஅப் இப்னு மாலிக்ங்கிற ஒரு சஹாபி என்ன பண்றாரு, அவர் வந்து சரி நாளைக்கு போவோமே நாளைக்கு போவோமேன்னு இழுத்தடிச்சிடுறாரு. படையெல்லாம் புறப்படுது, அப்பவும் போக மாட்டேங்கிறாரு. சரி இப்போ நம்ம போய் சேர்ந்துருவோம், வாகனம் பெரிய வாகனம் நல்லா குதிரை வச்சிருக்கோம்ல, அவங்க ஒரு நாள் முந்தி போனா கூட நம்ம போய் சேர்ந்து பிடிச்சிருவோம். மகசூல் நேரம், நல்ல அந்த பேரிச்சம்பழம்லாம் உற்பத்தியா இருக்கிற நேரம், இந்த நேரத்துல நம்ம போனோம்னா இதெல்லாம் பாதிச்சிடும், ரசூலுல்லாஹ் முதல் போகட்டும், நம்ம வேகமா போய் அவங்கள போய் சேர்ந்துருவோம்னு சொல்லி இவர் அப்படியே பின்வாங்கிறாரு. இந்தா போவோம் இந்தா போவோம்னா அப்புறம் போன மாதிரி தான். எதையுமே நினைச்சா உடனே செஞ்ச நல்ல காரியத்தை செஞ்சிடணும். இந்தா போவோம் இந்தா போவோம்னா போக முடியாது, கடைசியில போக முடியல. இந்தா போவோம் இந்தா போவோம் நாளைக்கு போயிடும் நாளை கழிச்சு போயிடும். உடனே போய் கடைசியா போருக்கெல்லாம் போயிட்டு ரசூலுல்லாஹ் திரும்பி வர வரைக்கும் இவர் போகல. போவோம் போவோம்னு சொன்னவர் கொஞ்ச நாள் வரைக்கும் போவோம் போவோம். அடுத்த நாள் என்ன பண்ணுவாரு, போய் சேர முடியுமா இனிமே புறப்பட்டு, முதல்ல போய் சேர்ந்துடும் நினைப்பாரு. அது அப்புறம் என்ன செய்வான் சைத்தான் வந்து இங்கேருந்து புறப்பட்டு 4 நாள் ஆச்சு, நம்ம என்னன்னா வேகமா போனாலும் அப்படி போய் முடியாத, சேர முடியாத அப்படின்னு சைத்தான். சரி அப்படியே போயிடும். கடைசியில போகல. அப்ப திரும்பி வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் வர்றாங்கன்ற உடனே இவருக்கு திக்கு திக்குன்னு அடிக்குது. நிறைய பேர் இப்படி போகாம இருக்கிறாங்க, முனாபிக்குகள் நிறைய பேர். மூன்றே மூன்று நல்ல அடியார்களும் போகாம இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் கஅப் இப்னு மாலிக்கும் ஒரு ஆள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டவொடனே எல்லாருமா போய் இந்த பொய்யர்கள்லாம் பொய்யான காரணங்களை சொல்லுவாங்க. எனக்கு வயிற்று வலி அதெல்லாம் வரல, அம்மா உடம்பு சரியில்லை வரல, ஓடு ஓடுன்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் முனாஃபிக்குன்னு, இவங்க பொய் சொல்றதுக்குன்னு வருவாங்க, ஏன்டா போருக்கு வரலன்னு கேட்டா அதுக்கு காரணம் சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுறாங்க. இவர்களை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்படி எடுத்துக்கிற மாட்டாங்க. அப்ப இவங்க போய் பொய் காரணம் சொல்லுவாங்கன்னா எனக்கு மனசு விருப்பம் இல்லை, அதனால வந்து உண்மையான காரணத்தையே போய் சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. சைத்தான் என்னை கெடுத்து விட்டான், இந்த போன இந்த போன பண்ணிட்டேன்னு உடனே கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒதுக்கி வச்சிடுறாங்க. 50 நாள் வரைக்கும் யாரும் பேசக்கூடாது, எந்த தொடர்பும் வச்சுக்கிற கூடாது. எந்த அளவுக்கு அல்லாஹ் இவங்களை பத்தி Quran ல வர்ணிக்கிறான். வலாக்கத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹபத், இந்த பூமி எவ்வளவுதான் விசாலமா இருந்தாலும் இவர்களை பொறுத்த வரைக்கும் பூமி சுருங்கி விட்டதுங்கிறான். சுருங்கிருச்சுல, பூமி சுருங்குதுன்னா என்ன அர்த்தம்? யாரும் பேசலன்னா நம்ம உலகம் சுருங்கி போயிருது. நம்ம உலகம் எங்க போனாலும் எல்லாரும் பேசலாம்னு சொன்னா தான் அது பெரிய உலகம். நம்மளை கண்டா ஒருத்தன் பேச மாட்டேங்கிறான், ஒதுங்கி ஒதுங்கி போறான்னா நம்ம உலகம் சின்னதா போச்சு, அவ்வளவு சின்ன உலகமா போச்சு இவங்களுடைய உலகம். அந்த அளவுக்கெல்லாம் ஆன பிறகு கடைசியா எல்லாம் வந்து இவங்களை மன்னிச்சுட்டேன்னு சொல்லி வாழ சலாகத்தில்லதீன ஹுல்லிஃபு அன் ரசூலில்லா, ரசூலுல்லாவோடு போருக்கு போகாமல் பின்தங்கினார்களே அந்த மூவரையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். இவங்களுக்காகவே Quran வசனத்தையே அல்லாஹ் அருளுனான், இவங்க நல்லடியார்கள்ங்கிறதுனால. அந்த டாபிக் இல்ல. இவர் சொல்றாரு அந்த காபூன் மாலிக்கு, நான் வந்து அந்த 12ல ஒரு ஆளு. அவர் சொல்றாரு, அந்த காலத்துல எப்படிப்பட்டவன் நான் பாருங்க, என்னைய சைத்தான் எடுத்துக்கிட்டான். அந்த காலத்துல Islam த்தை ஏற்றுக்கொள்வதனாலே ரொம்ப டேஞ்சரான ஒரு சமாச்சாரம். மதீனாவிலிருந்து நாங்க புறப்பட்டு மனக்கட்டு போய் ரகசியமா ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் ரசூலுல்லாவை சந்திச்சு, நீங்கள் மதீனாவுக்கு வந்தீர்களேயானால் எல்லா நேரத்திலையும் நாங்க உங்களுக்கு ஒத்தாசையா இருப்போம்னு சொல்லி உறுதிமொழி எடுத்தவன் 12 பேரு. அதுல ஒருத்தனா பாருங்க, என்னையே இந்த மாதிரி செய்தாங்க அவர் சொல்லி காட்டுறாரு. அந்த 12ல இவரெல்லாம் ஒரு ஆள். யாரு? கஅப் இப்னு மாலிக். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பத்ரு போற தவிர எல்லாத்துலயும் நான் கலந்து கொண்டவன். அவர் சொல்றாரு, லைலத்துல் அகபாவுலையும் கலந்திருக்கிறேன், அகபத்துல் ஊலா முதலாவது அகபா இருக்க அந்த உடன்படிக்கையில நான் இருக்கிறேன், பாக்கி எல்லா போர்லையும் நான் கலந்திருக்கிறேன். பத்ரு ஒன்னு தான் நான் என்ன செஞ்சுக்கிறல, கலந்துக்கிறல. பத்ரு தான் ஒரு சிறந்த போர் என்று எங்களுக்குள்ள பேசிக்கிடுவாங்க. ஆனாலும் பத்ருல நான் கலந்துக்கிறல. காரணம் என்னன்னு கேட்டா, பத்ரு வந்து திட்டமிட்டு நடந்தது இல்லை, அது வேற ஒரு வேலைக்கு போகும்போது யுத்தமும் வாங்கிக்கிருச்சு. அது வந்து இந்த வியாபார கூட்டத்தை மடக்கிறதுக்காக போனதான, போருக்குன்னு ஆட்களை திரட்டிக்கிட்டு அப்படி போனது இல்லை. அப்படி அறிவிக்கப்பட்டு அதுல நானே போயிருப்பேன். அது வேற ஒரு வியாபாரிகள் வியாபார கூட்டத்தை வழிமறிக்கிறதுக்காக போகும்போது அது வேற மாதிரி அவெல்லாம் அங்கிட்டு திசை திருப்பி போட்டு பத்ர் போர்ல சந்திக்கிற மாதிரி ஆக்கிவிட்டான். அதனால அதுக்கு நான் போக முடியல. ஆனாலும் என்னைய பொறுத்த வரைக்கும் பத்ரு உஹது என்னத்துல நான் கலந்துக்கிட்டனோ அத்தனையை விட நான் செய்ய பெரிய பாக்கியமாக கருதுவது அந்த அக்கபா உடன்படிக்கை தாங்கிறாரு. அதாவது இந்த அக்கபா, அந்த லைலத்துல் அக்கபாவுல உடன்படிக்கை பண்றாரு. அது அவர் என்ன சொல்றாருன்னா, என் வாழ்க்கையில எத்தனை போர்க்களத்துல நான் கலந்துருக்கிறேன், போருங்கிற உயிரே கொடுக்கிறது அதெல்லாம் பெருசே கிடையாது எனக்கு பொறுத்த வரைக்கும். அதுக்கு ஈடாக எதுவும் ஆகாது. எதுக்கு ஈடா? நாங்க இன்னைக்கு கஷ்டமான காலத்துல இந்த 12 பேர் போய் அக்ரிமெண்ட் பண்றோமே, அந்த நேரத்துல அதானங்க ஒரு அந்த சோதனையான நேரத்துல அதை ஏற்றுக்கொள்வதானே பெரிய தியாகம். அந்த நேரத்துல நாங்க ஏற்றுக்கொண்டோமே, அதுக்கு ஈடாக எது கிடைச்சாலும் நான் அதை ஒத்துக்கிட மாட்டேன் அப்படின்னு அவர் காபு அவர் சொல்றாரு. அப்ப இந்த காபு இப்னு மாலிக் என்பவரும் அந்த 12ல் ஒருவர் என்பது இதுல தெரியுது. உபாதா பின் சாமித்துங்கிற ஒரு சஹாபியும் அதுல உள்ள ஒருத்தருங்கிறது தெரியுது. அதே மாதிரி வந்து இன்னொரு சஹாபி யாருன்னு கேட்டா ஜாபீர் பின் அப்துல்லா. ஜாபீர் பின் அப்துல்லா இருக்காங்கல்ல, அவர்களும் அவங்களுடைய 2 மாமாமார்களும் 3 பேரும் அதுல இருந்திருக்கிறாங்க. என்னையும் என்னுடைய மாமாமார் 2 பேரும் ரசூலுல்லாஹ்விடத்தில் அழைத்து சென்றார்கள் அக்கபாவுடைய இரவில அப்படிங்கிறாரு. அப்ப அந்த மாமாக்களுடைய பேர் வந்து ஒரு ஆளுக்கு தான் பேர் கிடைக்குது வரலாறுல, பரா பின் மாரூர் என்று அவருடைய பேர். இன்னொரு மாமாவுடைய பேர் வந்து நமக்கு கிடைக்கல. ஆனா 3 பேர் இருக்கிறாங்க. அப்ப இவர்களும் அந்த அக்கபாவுல அந்த 12 பேர்ல இவங்க எல்லாம் ஆதி காலத்து மதீனா முஸ்லீம்கள், மதீனாவுல ஆரம்ப காலத்துல Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இப்படியாக ஒரு 12 மீதி உள்ள 12 பேரை மீதி ஆளுகளை நம்ம நாளைக்கு பார்ப்போம். இப்படி ஒரு ஏற்பாடுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணி, அப்புறம் ரெண்டாவதாக ஒரு அக்ரிமெண்டாக பெருங்கூட்டம் ஒண்ணு வருது, அவங்களையும் ரெடி பண்ணி அங்கு களத்தை அழகா அமைத்து வைத்துக் கொண்டு அங்க ஒரு Islam த்தை அப்படியே ஒரு கோட்டையாக ரசூலுல்லாஹ் போகும் பொழுது வேலையே இல்லை உங்களுக்கு. அந்த அளவுக்கு லேசாக்கி வைக்கிறதுக்கு அங்க உள்ள வேலைகள்லாம் செஞ்சுட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துங்கிற பயணத்துக்கு.